தலைப்புகளுக்கு போகலாம். இந்த ரெண்டு விடயங்கள் தொடர்புல வந்து அது அதிபர்கள் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் மட்டுமல்ல, அரச நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சகலருக்கும் இந்த விடயம் தொடர்பான ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இருந்தால் மட்டுமே நாங்கள் சிறுவர்கள் தொடர்புல வந்து ஒரு மென்போக்கையும் அல்லது அவர்களுக்கான கௌரவத்தையும் வழங்குவதற்கு நாங்கள் முன் வரலாம். ஒன்று, சிறுவர்கள் என்பவர்கள் யார்? இரண்டாவது, ஏன் சிறுவர்களுடைய உரிமைகள் மதிக்கப்படவும் பாதுகாக்கப்படவும் வேண்டும்? இந்த ரெண்டு விடயங்கள் தொடர்பில் எங்கள் ஒவ்வொருவருக்கும், நான் உட்பட, ஏன் ஒரு நீதிபதி உட்பட, ஜுடிஷியல் உட்பட எல்லாருக்கும் இந்த கடப்பாடு இருத்தல் வேண்டும். ஆக சிறுவர் தொடர்பில் கர்மமாற்றுகின்ற ஒவ்வொருவரும் சிறுவர்களுடைய உரிமைகளை மதிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் கடமைப்பட்ட நபர்கள் என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக சிறுவர் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது வயது தான் பிரதான காரணமாக இருக்கும். இலங்கையிலே கடந்த காலங்களில் சில குழப்பங்கள் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திருத்தத்துக்கு அமைவாக அது முதல் இருந்தது சிறுவர்கள் மற்றும் இளம் பராயத்தவர் என்ற ரெண்டு கேட்டகரி இருந்தது. பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை சிறுவர் என்று நாங்கள் சொல்லுகின்ற ஒரு வயதில்லையும், பிறகு இளம் பராயத்தவர் யங் பர்சன் என்று சொல்லுகின்ற ஒரு சட்ட ஏற்பாடும் இருந்தது. அதாவது பதினாறு வயது வரை சிறுவர்கள் என்று சொல்லியும், பதினாறுக்கும் பதினெட்டுக்கு இடைப்பட்ட வயதில்லை யங் பர்சன் அல்லது இளம் பராயத்தவர் என்ற ஒரு நிலைமை இருந்தது. இந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ப்பதற்காக சட்டத்திலே திருத்தம் கொண்டு வரப்பட்டு இன்று பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சகலரும் பிள்ளைகள் அல்லது சிறுவர்கள் என்ற நிலைக்கு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வரப்பட்டது. தொழில் சட்டங்களை தவிர தொழில் சட்டங்கள் மட்டுமே இன்றைக்கு வரைக்கும் சிறுவர் ஒருவர் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு வயது எல்லையாக பதினாறு வயது எல்லையும், சில மட்டுப்படுத்தப்பட்ட அல்லது சில கண்டிஷன்ஸ் நிபந்தனைகளுடன் செல்லக்கூடிய வயது எல்லையாக பதினாறுக்கும் பதினெட்டுக்கும் இடைப்பட்ட வயது எல்லையை கொண்டிருக்கிறது. இது பொதுவான ஏற்பாடுகள். கிரிமினல் சட்டத்திலே பல்வேறு மாற்றங்கள் இருக்கிறது. நாங்கள் அதை இடையிடையே படிப்போம். பாலியல் உறவு தொடர்பானது, பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு செல்வது தொடர்பாக பல்வேறு வயது மட்டங்கள் இருக்கிறது. அல்லது சிறுவர்கள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படுகின்ற வயது எல்லைகள் தொடர்பிலே எங்களுடைய குற்றவியல் சட்டத்திலே பல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுவன் செய்கின்ற எந்த ஒரு செயலும் தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படப்படாது. ஆகவே தண்டனை விலக்களிப்பு கொண்டு இருக்கிறது. அதனால் பதினெண்டுக்கும் பனிரெண்டுக்கும் பதினாலுக்கும் உட்பட்ட வயது எல்லையிலே அவன் ஒரு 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 விவேகம் குறைந்தவராக இருந்தால் அந்த அவரும் தண்டனைக்கிலிருந்து விலக்களிப்பு பெறுவராக சொல்லப்படுகிறது. பொதுவான ஊகம் மட்டும் இருக்கிறது கிரிமினல் சட்டத்திலே, பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுவன் கற்பழிக்க மாட்டான், ஆகவே அவ்வாறான குற்றச்சாட்டு வந்தாலும் விலக்களிப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுமியுடன் சம்மதத்துடனோ சம்மதமின்றியோ உறவு வைத்துக் கொள்வது பாலியல் வல்லுறவு என்ற குற்றம், அதாவது குற்றவியல் சட்ட ஏற்பாடுகளும் காணப்படுகிறது. இது குறிப்பாக குற்றவியல் சட்டங்களை கையாளுகின்ற பொழுது இருக்கின்ற விடயங்கள். பொதுவாக நீங்கள் குற்றவியல் விடயங்களை கையாளுகின்ற தரப்பினர் அல்ல என்ற அடிப்படையில் சிறுவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள். ஆகவே சிறுவர்களுடன் அதிக நேரத்தை அதிக காலத்தை செலவழிக்கக்கூடிய தரப்பாக இருக்கக்கூடியவர்கள் அதிபர்கள். ஆகவே இந்த நிகழ்வு உங்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ரைட்.